கல்யாண இரவு டின்னர் இதுவே எனக்கு போதும். ஆத்தாடி, இதுவரை பார்த்திராத கலர் கலரான எப்படி இருக்கு சாப்பாடு? எல்லாம் பார்க்கவா, சாப்பிடவா, வேடிக்கை பார்க்கவா? அழகாக ருசியோடு அற்புதமாக இருக்குதத்தா. தலைவாழை இலையில் பெண்ணழைக்கும் விருந்து. அருமை அருமை அற்புதமே எல்லாம் சுட சுட இலையில் கொஞ்சம் கொஞ்சம் எதுவும் வேஸ்டாகாமல் சாப்பிடலாமே. லவ் போன்ற பன்னீர் இட்லியும் அருமையான அழகான அற்புதமான குண்டு பூரியும் விதவிதமான பரோட்டா அற்புதம் அற்புதம் தானே. இது பார்க்கையில் நம் வீட்டில் சீக்கிரம் கிரகப்பிரவேசம், கல்யாணம், சீமந்தம் வந்திடும். பிள்ளைகள் வெளிநாடு போவார்கள். தாய் தகப்பன் ஆரோக்கியம், நிம்மதி, எதிர்பார்ப்பின்மை வந்துடுமே. அருமை அருமை. கல்யாண இரவு டின்னர் இதுவே எனக்கு போதும். ஆத்தாடி, இதுவரை பார்த்திராத கலர் கலரான எப்படி இருக்கு சாப்பாடு? எல்லாம் பார்க்கவா, சாப்பிடவா, வேடிக்கை பார்க்கவா? அழகாக ருசியோடு அற்புதமாக இருக்குதத்தா. தலைவாழை இலையில் பெண்ணழைக்கும் விருந்து. அருமை அருமை அற்புதமே எல்லாம் சுட சுட இலையில் கொஞ்சம் கொஞ்சம் எதுவும் வேஸ்டாகாமல் சாப்பிடலாமே. லவ் போன்ற பன்னீர் இட்லியும் அருமையான அழகான அற்புதமான குண்டு பூரியும் விதவிதமான பரோட்டா அற்புதம் அற்புதம் தானே. இது பார்க்கையில் நம் வீட்டில் சீக்கிரம் கிரகப்பிரவேசம், கல்யாணம், சீமந்தம் வந்திடும். பிள்ளைகள் வெளிநாடு போவார்கள். தாய் தகப்பன் ஆரோக்கியம், நிம்மதி, எதிர்பார்ப்பின்மை வந்துடுமே. அருமை அருமை.